ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். XLENT TV நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைய நாம் சிந்தனையில் பார்க்கறது ஓம்கார மந்திரம். ஓம்காரத்தை ஏன் மந்திரமாக உச்சரிக்கிறோங்கிறத பின்னாடி நான் விளக்கமாக சொல்கிறேன். ஓம் அப்படிங்கிற வார்த்தையில் ஆ, இ, உ, இம் அப்படிங்கிற அட்சரங்கள் அதில் அடங்கியிருக்கு. இந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கும் போது நம் உடம்புல ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வீட்டில் ஃபேன் போட்டு ஃபேன் சுற்றும் போது ஒரு சத்தம் வரும். அந்த காற்றை எதிர்த்து அது போகும்போது அதிலிருந்து ஒரு ஒளியானது வெளியேறுது. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் கோள்கள் இயங்கிட்டு இருக்கிற இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு சத்தம் ஒலிச்சிட்டு இருக்கிறதா நம்பப்படுது. அந்த சத்தம் ஓ இப்படிங்கிற நெடிய சத்தமா அது இருக்கிறதா உணர்றாங்க. அந்த வளிமண்டல அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் நம்ம உடம்போட ஒத்து போச்சுன்னா நமக்கு நோய்கள் ஏற்படாது, மன அமைதியா இருக்கும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். மனம் அமைதி கிடைச்சிருச்சுன்னா தியானம் செய்ய முடியும். உடல்ல இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இது நல்ல ஒரு மந்திர சொல்லா இருக்கு. மந்திரம், யந்திரம், தந்திரம். நம்ம கோவில்ல கூட ஒரு தெய்வத்தை கல்லாலோ அல்லது உலோகங்களாலோ அல்லது பஞ்சலோகத்தாலோ தங்கத்தாலோ நம்ம வடிவமைச்சு அங்க பிரதிஷ்டை செய்யும் போதும் கூட அந்த தெய்வத்திற்கு கீழே ஒரு யந்திரத்தை வச்சு இந்த ஓம்கார மந்திரத்தின் மூலமா, காயத்ரி மந்திரத்தின் மூலமா இந்த பிரபஞ்சத்துல இயங்கிட்டு இருக்கிற அந்த ஆற்றலை மேல வைக்கிற கும்பம் மூலமா இறைவன் மீது அந்த அதிர்வலைகள் ஏற்படுறதா அமைக்கிறாங்க. அதனாலதான் கோயிலுக்கு போன உடனே ஒரு அமைதி கிடைக்குது. இந்த அமைதி அந்த ஓம்கார மந்திரத்தால தான் வருது அப்படிங்கிறத நாம நல்லாவே உணர முடியும். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா அந்த கோயிலுக்கு போய் உட்கார்ந்தாங்கன்னா எல்லாத்தையும் மறந்து இருக்கப்பா, அந்த நேரம் எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா அப்படிம்பாங்க.
அந்த சந்தோஷத்தை நம்ம வீட்டிலையும் நாம் உணரணும், நம்ம உடல்லையும் அதை உணரணும். அப்படின்னா தினசரி இந்த ஓம்கார மந்திரத்தை நம்மளால எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நாம் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்ல அதிர்வலைகள் நாம் இருக்கிற இடத்துல உருவாகும் அப்படிங்கிறத உணர்றோம். இந்த ஓம்கார மந்திரத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஆ இ உ இம் அப்படிங்கிற அட்சயங்கள் இருக்கு. அதை பிரிச்சும் நம்ம உச்சரிக்கலாம். ஆ இந்த ஆ இ உ இம்முங்கிற அட்சகத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது ஆ சொல்லும் போதும் ஈ சொல்லும் போதும் ஊ சொல்லும் போதும் பல வடிவங்கள்ல உயிர் சக்தியானது நம்ம உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள போகுதுங்க. இந்த இம் சொல்லும் போது அந்த அத்தனை உயிர் சக்திகளையும் பிரண பிராணத்தையும் நம்ம உள்ளடக்கி அந்த இம் சொல்லும் போது அந்த பிராணமானது நம்ம உடம்புல சிறப்பான ஒரு அதிர்வுகளை அலைகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம். நீங்களும் அதை செஞ்சு பார்த்து உறுதிப்படுத்திக்கங்க. அந்த இம் சொல்லும் போது நல்லா அழுத்தி உதடுகளை மூடி அந்த இம் சொல்லணும். இம் சொல்லி முடிச்ச உடனே திரும்ப வாயில வாய் வழியா பிராணத்தை எடுக்கக்கூடாது. இப்படி நாசில் வழியா மூக்கு வழியா தான் நம்ம பிராணத்தை திரும்ப எடுத்து உள்ள வச்சிருந்து அந்த ஆ இ உ இம்ங்கிற அட்சகத்தை ஒரு மூன்று முறை, ஐந்து முறை, எட்டு முறை, இப்படி நீங்கள் எத்தனை முறை உங்களால் முடியுதோ அமைதியான இடத்துல இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. மேலும் அமைதி கிடைக்கும். நோய்வாய்ப்பட்டவங்க, பாதிப்புக்கு உள்ளானவங்க, மன நிம்மதியை இழந்தவங்க, மனநலம் பாதிச்சவங்க, மன வளர்ச்சி குன்றியவங்க இருக்கிற இடங்கள்ல எல்லாம் இந்த ஓம்கார மந்திரம் அவங்களால சொல்ல முடியலைனாலும் ஒரு நல்ல ரெக்கார்டிங் மூலமா அதை நம்ம ஒழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி செஞ்சோம்னாலும் நல்ல அதிர்வலைகள் உருவாக்கி அவங்களுக்கு அமைதியையும் நல்ல உடல் ரீதியான முன்னேற்றத்தையும் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. முடிந்த அளவுக்கு நம்ம நாம உச்சரிச்சோம்னா அந்த அதிர்வலைகள் வேகமா நமக்கு கிடைக்கும். இல்லை ரெக்கார்டிங்ல கேட்குறோம்னா அது கொஞ்சம் பொறுமையாக தான் வரும்.
எப்படி ஒரு ரெக்கார்டிங், ஒரு எஃப்எம் அல்லது ஒரு டெலிஃபோன் டவர், நமக்கு ஒரு காலிங் வருதுன்னா அந்த டெலிஃபோன் டவர் வழியா அந்த ம அந்த அந்த ஒளியை, அங்கே ஒளிபரப்புற ஒளியையோ அல்லது நம்ம கூட பேசுகிற அந்த ஒளியையோ இழுத்து கொடுக்கறதுக்கு சம்டைம்ஸ் எடுக்குது, கொஞ்சம் நேரம் தேவைப்படும். ஆனால் அந்த ஒளியை நம்ம உடம்ப ஒரு டவர் ஆக்கி நம்மளே அதை உச்சரிக்க ஆரம்பித்தோம்னா அதிகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்புகிறோம். நாங்களும் நம்புகிறோம், நீங்களும் நம்புங்க. தொடர்ந்து இந்த பயிற்சியை நீங்களும் செஞ்சுட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ஓம்கார மந்திரத்தை சொல்லும் போதும் இன்னும் கூட நம்ம யோகாவில் இருக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய முத்திரைகள், ஒவ்வொரு விரலினுடைய நுனியை அந்த பெருவிரல் தொடும்போதும் ஒவ்வொரு பலன் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அப்படியா இந்த ஓம்கார மந்திரம் சொல்லும்போது உங்களுக்கு விருப்பமான முத்திரைகளை போடுங்க. குறிப்பாக சிம் முத்திரை, சிம் முத்திரைன்னு சொல்லக்கூடிய நிறைய கடவுள்கள் படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது இப்படி தான் அவங்க வச்சுருப்பாங்க. பிரபஞ்ச சக்தியை ஒரு பக்கம் உள்வாங்குவாங்க, ஒரு பக்கம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இந்த ஓம்கார மந்திரத்தினுடைய பயனை நாம் அடையிற வழிமுறைகள். அநேக இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம ஸ்ட்ரென்த்து குறைவாக இருந்தோம். உலக அளவில் நம்ம மக்கள் தொகை குறைவாக இருக்கும் பொழுது எங்கேயாவது ஒரு ஞானி வந்திருக்காரு, ஒரு சித்தர் வந்திருக்காரு, அவரை போய் நம்மளும் தரிசிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப குறைவான நபர்கள் தான் அப்போ அதுக்குரிய விஷயத்துல நாடி போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அந்த குருவானவர், எந்த மதமாகட்டும் குருவானவர் தன்னுடைய கையை அவருடைய தலையில வச்சு ஆசீர்வதிப்பார். அப்படிங்கும்போது அவர் அந்த பிரபஞ்ச ஆற்றலை எடுத்தது தான் நமக்கு கொடுக்குறார். இந்த உள்ளங்கைக்கு அவ்வளவு பலன் இருக்குதுங்க. அதுக்காக கை இல்லாதவன் என்ன செய்யணும் அப்படிங்கிற குதர்க்கமான கேள்வியை கேட்டுறாதீங்க. கை யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த பிரபஞ்ச சக்தியை யாருக்கு கொடுக்கணும்னாலும் சரி, வாங்கணும்னாலும் சரி, கொடுக்கறத எப்படி அள்ளி கொடுங்க, வாங்குறதையும் எப்படி உள்ளங்கையில வாங்குங்க. அப்பதான் அந்த தர்மம் நிலைக்கும். அந்த பிரபஞ்ச சக்தியும் நமக்கு அவங்களோட இருந்து சேர்ந்து நமக்கும் வரும், நம்மளும் பிறருக்கு பகிர்ந்துக்கலாம். நம்ம இந்த ஓம்கார மந்திரம் சொல்லும்போது இந்த பிரபஞ்ச சக்தியில இந்த யோகா அடிப்படையில நாம உட்கார்ந்துட்டோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நாங்க வீல் சேர் பர்சன்ஸ், அதனால ஆசனம் போட முடியல. சுகாசனம் போடலாம். சம்மணம் போட்டு உட்கார்றதுக்கு பேர் தான் ஆசனம். சம்மணம் போட்டு உட்காரலாம். சாதாரணமா இருந்தோம்னா சுகாசனம். அதுவே நம்ம கால்களை அப்படி கொஞ்சம் முறுக்கி போட்டுக்கிட்டோம்னா அது பத்மாசனம். இப்படியான நிறைய முறைகள் இருக்கு. முடிந்த அளவுக்கு இதை பார்த்து நீங்க கத்துக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல குருமார்களை அணுகி அவங்ககிட்ட இதுக்குண்டான பயிற்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஆரோக்கியம் பெறலாம்.
இந்த ஓம்கார மந்திரம், இதை மந்திரம்னு சொன்னோன்னே இது இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த பிரபஞ்சம் யாருக்கெல்லாம் சொந்தமோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒளி சொந்தமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. இந்த ஒளியை உச்சரிக்கும் பொழுதும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிற பொழுதும் நீங்க அதை நல்லா உணர ஆரம்பிச்சிருவீங்க. இது அனைத்து மதத்தினருக்கும் ஏற்ற ஒரு மந்திரம். XLENT TV நேயர்களுக்கு ஆரோக்கியம் அடைஞ்சு பயனடைய நன்றி, வணக்கம்.